தானே போவாங்க, யார் யார் தலைமையில கூட்டம் முடிச்சுன்னு ஈஸியா எடுத்து போடலாம். அதனால வந்து கொலையாளிகளை நாங்கள் பஸ்ராவில் இருக்கிறார்கள், அவங்களுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்களே அவங்கள பிடிச்சி தண்டிச்சு எங்கள்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா மேட்ரு ஓவர், இல்லைன்னா நாங்க தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆயிஷா என்ன செய்யறாங்க, சொல்லி அனுப்புறாங்க. அவரு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சரி ஆயிஷா நாயகி கன்வின்ஸ் ஆக மாட்டேங்கிறாங்க, தல்காவையும் சுபைரையும் போய் பார்ப்போம் அப்படி அங்க தனித்தனி முகாமில் இருப்பாங்கல்ல, தல்கா இருக்கிற கூடாரத்துக்கு போறாங்க. தல்காட்ட இதே மாதிரி கேட்கறாங்க. தல்கா ரலியல்லாஹு அன்ஹு இதே மாதிரியே எங்க நோக்கம் வந்து உஸ்மானை கொன்றவர்கள் உங்க ஊர்ல இருக்கிறாங்க, அவங்கள பிடிச்சி எங்கள்கிட்ட நீங்க தர்றீங்களா அல்ல நாங்க வந்து ஏதாவது பண்ணிக்கிறோம், இதான் மேட்ரு அப்படின்னு ஒரே மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அவர் சுபைர் அதே மாதிரி சொல்றாரு. அப்ப இம்ரான் இப்னு ஹுசைன் அபுல் அஸ்வதும் நேரா வந்து உஸ்மான் இப்னு ஹனீஃப் அந்த பஸ்ராவுடைய கவர்னர், அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு சப்போர்ட்டான கவர்னர், அவர்கிட்ட வந்து சொன்ன உடனே தகவலை சொல்லிடுறாரு. சொன்ன உடனே உஸ்மான் கேட்கிறாரு, இம்ரான் இப்னு ஹுசைன் ஒரு பெரிய சஹாபியா இருக்கிறதுனால இப்ப நான் என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது, நான் இப்ப கவர்னரா இருக்கிறேன், இந்த பக்கம் உம்மஹாத்துல் முஸ்லிம்கள் ஒரு பெரும் படை வந்திருக்குது, அவங்களுடைய கோரிக்கை பார்த்தா நியாயம் மாதிரி தெரிகிறது, ஆனா நான் ஜனாதிபதியா இருக்கிறேன், நான் குழப்பத்தில் இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல யோசனை நீயே சொல்ல, நான் என்ன செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்கிறாரு, யார தூதரை அனுப்புனாரோ அவர் வந்து தகவல் சொன்ன உடனே அந்த இம்ரான் இப்னு ஹுசைன் வந்து அவர் கேட்கிறார். இம்ரான் இப்னு ஹுசைன் என்ன பண்ணிட்டாரு, நான் போயிட்டு வந்தப்பா, முதல்ல நான் வேற நிலையில இருந்தேன், இப்ப நான் அங்க போய் அவங்களுடைய வாதங்களை ஆதாரங்களோட அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய வாதங்கள்லாம் கேட்டு வந்த பிறகு எனக்கு என்ன படுதுன்னு சொன்னால், நான் வந்து இதுல வந்து ஆயுதத்தை தூக்க நான் விரும்பவில்லை, அதைத்தான் உனக்கும் நான் பரிந்துரைக்கிறேன். நீ என்ன பண்ணனு, இந்த கவர்னர் பதவி வேணாம் ஒண்ணு வேணான்ட்டு நீ வீட்டோட இருந்துக்க, நமக்கு இது சரிப்பட்டு வராது, நம்மளுக்கு எதிராக நம்மள ஆயுதம் தூக்குறது என்பது நான் அதுக்கு உடன்படவில்லை, இனி எனக்கு நான் என்ன செய்ய போகிறேனோ அதைத்தான் உனக்கும் யோசனையா சொல்றேன் அப்படின்னு இம்ரான், நான் வரமாட்டேன், நீங்க வந்து அவங்க சண்டைக்கு போய் அணியில சேர்ந்து சண்டையிட நான் வரமாட்டேன், உங்களோட சேர்ந்துகிட்டு ஆயிஷா நாயகியை சண்டையிட சொன்னால் நான் வரமாட்டேன், நான் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக நான் ஆயுதம் தூக்குறதை நான் உடன்படவில்லை, நான் என் வீட்டோடு முடங்க போகிறேன், அதையே உனக்கும் யோசனையா சொல்றேன் அப்படிங்கிறாரு. இவர் கேட்டு அப்ப கேட்டிருந்தா பிரச்சனை ஓஞ்சிருக்கும். இவர் என்ன பண்றாரு, அது முடியாது, நீ வேண்டா ஒதுங்கிக்க, நான் விட மாட்டேன், என்னை வந்து கவர்னரை நியமிச்சிருக்கிறாங்க, அமீருல் முஃமினீன் அலி ரலியல்லாஹுடைய அவர் இங்க வர்ற வரைக்கும் நான் இந்த ஊரை காப்பாத்தி நான் அவர் கையில கொடுக்கணும், அதனால வந்து நான் வந்து அவங்களுக்கு எதிராக யுத்தம் தான் செய்வேன், உள்ள வர விட மாட்டேன் அவங்கள அப்படின்னு சொல்லி உள்ள வந்து யாரையும் பிடிக்க விட மாட்டான், நான் தடுப்பேன் அப்படிங்கிறார். சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, மக்களுக்கு தண்டோரா போட்டு அறிவிக்கிறாங்க, எல்லாரும் கவர்னர் கூப்பிடுகிறார், எல்லாரும் பள்ளிவாசலுக்கு வாங்க. பள்ளிவாசல் தலைமை செயலகம். அந்த தலைமை செயலகத்துக்கு மக்கள் எல்லாம் கூட்டி என்ன பண்றாரு, எல்லாம் ஆயுதம் தரியுங்கள், ஊருக்கு ஆபத்து வந்து விட்டது, எல்லோரும் ஆயுதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், யுத்தத்திற்கு தயாராகுங்கள், போர் ஆரம்பிக்க போகிறதுன்னு சொல்லிட்டு எல்லா மக்களையும் ஆயுதத்தை எடுக்குமாறு அவர் என்ன செய்யறார், ஜனாதிபதி கவர்னரு அந்த மக்களை உசுப்பி விடுகிறார். உசுப்பி விடும்போது என்ன செய்யறாரு, அவர் என்ன சொல்றாரு, மக்கள்கிட்ட சொல்றாரு, இவங்க ஒரு பயந்து கொண்டு உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு வந்திருந்தார்களே ஆனால் நாம அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கலாம். ஆனா இவங்க எங்க இருந்து வந்திருக்கிறாங்க, உலகத்துல எந்த இடம் ரொம்ப வந்து பாதுகாப்பான இடமோ அங்கிருந்து வந்திருக்கிறாங்க, மக்காவில இருந்து. அவர் Bayan பண்றாரு, எப்படி பண்றாரு, மக்களை வென்றெடுப்பதற்காக ரொம்ப டெக்னிக்கா பண்றாரு. இந்த ஆயிஷா நாயகி இந்த குரூப் எல்லாம் எங்க இருந்து வந்திருக்கிறாங்க, மக்காவிலிருந்து வந்திருக்கிறார்கள். உலகத்துல ரொம்ப அபயமான பூமி எது, மக்கா. அப்ப இவர்கள் ஒரு அபயம் தேடி வரவில்லை, உலகத்துக்கெல்லாம் அபயம் எடுக்கிற பூமியிலிருந்து வந்திருக்கிறார்கள். அதனால அவங்க அடைக்கலம் தேடி வரவில்லை. வேறு அவங்க சொல்ற மாதிரி உஸ்மானுடைய கொலையாளிகளை தேடி வந்ததாக அவர்கள் சொல்வார்களே ஆனால் நாமளா அவரை கொலை செய்தோம், நாங்கள் அவங்களை கொலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, மக்கள்கிட்ட சொல்லி நம்ம கொலை செய்யாம இருக்கும்போது நம்ம கூட இப்படி பண்றாரு அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அங்க அவர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கேயே ஆதரவு இருக்கு ஆயிஷா நாயகி. இவர் மக்கள்லாம் திரட்டிச்சு எல்லாம் அவளுக்கு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அங்கே இருந்து அஸ்வத் இப்னு சரின்னு ஒரு ஆள் எந்திரிச்சு சொல்றாரு, அவங்க வந்து உன்னைய கொலையாளின்னு சொல்றதுக்கு வரல, உன் ஊர்ல கொலையாளி இருக்கிறான், அவனை ஒழிக்கிறதுக்கு உன் உதவி கேட்டு தான் வந்திருக்கிறாங்க. உன்னைய கொலையாளின்னு குற்றம் சுமத்த வரல, கொலையாளிகள் உன் ஊர்ல பஸ்ராவில் இருக்கிறார்கள். அந்த கொலையாளிகளை வந்து ஒரு 2 பேர் போய் கொலை செஞ்சிடல, படையெடுத்து போய் கொலை செஞ்சார்கள். அந்த படையில பங்கெடுத்தவன் எல்லாம் கொலையாளி தான். இந்த படையில பஸ்ராவிலிருந்து போனவன், கூஃபாவிலிருந்து போனவன், ஈஜிப்ட்ல இருந்து எல்லாரும் கொலையாளி தான். அவங்களுடைய சப்போர்ட்ல 3 பேர் கொலை பண்ணிருக்கிறான். அதனால 3 பேர் அல்ல கொலையாளிகள், இந்த கொலையாளிகளுக்கு சப்போர்ட்டா இருந்த எல்லாரும் கொலையாளி தான், அவங்களுடைய உதவி கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து நியாயமா தானே பேசுறாரு. உடனே அங்கே இருந்து இவரை போய் சாத்த ஆரம்பிக்கிறாங்க இருந்தா இருக்கலாம். அப்பதான் உஸ்மான் இப்னு ஹனீஃபுக்கு தெரியுது, அப்ப உஸ்மானை கொன்றவர்கள் இங்கேயும் இருக்கிறார்கள், இல்லைன்னா இவர் போய் அடிக்க வேண்டிய இல்லையே. இவர் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அங்க இருந்தவங்க என்ன செய்யறாங்க, என்ன பேசுற அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம், இவங்க கொலை பண்ணிருக்காங்க என்ன அர்த்தம்? கொலை பண்ண போய் தான் கொலையாளிகளை பிடிச்சு தானே கேட்கிறாங்கன்னு சொல்றாரு. உடனே நல்ல நல்ல வார்த்தைன்னு ஏத்துக்கலாம அப்செக்ஷன் பண்றாங்க. அப்பதான் அவருக்கே படுது. அப்ப ஆயிஷா நாயகி கணிச்சு சரிதான் இருக்கத்தான் செய்யறாங்க, நம்ம ஊர்லயே இந்த கொலையாளிகள் வந்து கொலை செஞ்சு வந்து நம்மளோட சேர்ந்துட்டு இருக்கிறாங்க அவருக்கு விளங்குது. விளங்குனாலும் அவருடைய என்ன காரணமோ தெரியல, அவருக்கு மனசாட்சிக்கு எதிராகவே நம்ம ஜனாதிபதிங்க இந்த கடமையை ஆற்றணும், அமீருல் முஃமினுடைய உத்தரவை நிறைவேற்றணுங்கிற ஒரு நோக்கத்துல அவர் வந்து போரை முதல்ல துவக்கிறார்.
பசராவுக்கு வெளியே இருக்கிறாங்கல்ல, வெளியே இருக்கிற ஆளுங்களை போய் என்ன செய்யுங்க, அட்டாக் பண்ணுங்கிறாங்க. அவங்க வந்து போற நடத்துற தயாரா வரல. ஆயிஷா நாயகி என்ன செய்யறாங்கன்னா பேசி கீசி எப்படியாவது அவங்களை பிடிச்சி வாங்கிடணும், கொலையாளிகளை தண்டிக்கிறதுக்கு தானே வர்றாங்க. அதனால கொலையாளிகளை தண்டிக்கிறதுக்கு சும்மா கேட்டா தரமாட்டாங்க, ஒரு படையோட வந்திருக்கிறாங்க. உனக்கு வேணா நாங்க சப்போர்ட் பண்றோம், உன்னால பிடிக்க இல்லைன்னு சொன்னா அந்த கொலையாளிகளை பிடிப்பதற்கு நாங்களும் உனக்கு பக்கமான எங்களை பயன்படுத்திக்க, எங்களுடைய பணியோட இவ்வளவு பெரிய படையோட நாங்க வந்திருக்கிறோம், எங்களை பயன்படுத்தி புடின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. இவர் அதை செஞ்சு இருக்கலாம். இவர் நேர்மையாளர் என்ன பண்ணிருக்கலாம், வாங்க தாயே நீங்க நாங்க உங்க படையை தாங்க, இந்த நாளுக்கு தான் என்ன இவர் பயந்துகிட்டு அவங்க கை ஓங்கிடுமோன்னு பயந்துகிட்டு கூட யோசிச்சிருக்கலாம். அதுக்கு தான் இவங்க சப்போர்ட் பண்ண வந்துட்டாங்களே. இவங்களுடைய பலத்தை வைத்துக் கொண்டு அந்த நிமிஷமே எவன்டா யாரெல்லாம் மதீனாவுக்கு போனவன் கணக்கு எடுத்து எவனெல்லாம் மதீனாவுக்கு இந்த தேதியில வெளியே போனவன் போயிட்டு திரும்பி வந்தவன் யார் யாருன்னு பிடிச்சி எடுத்தா கொலையாளிகள் கரெக்டா தெரிஞ்சு போயிடும். அதை செய்யறதை விட்டுட்டு இவர் காலையில் என்ன பண்றாரு, போய் வெளியில முகாமிட்டு இருக்கிற மக்கள் மேல எதிர்பாராத விதமாக அட்டாக் பண்றார். இவர்கிட்ட இருக்கிற படைகளை வச்சுக்கிட்டு ஆயிஷா நாயகி படையின் மீது அட்டாக் பண்றாரு. ஆயிஷா நாயகி வந்து அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு அமைதிப்படுத்துறாங்க, யுத்தத்தை தோக்காதீங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அவங்க போட்டு ரொம்ப இது பண்றாங்க, இவங்க தயார் நிலையில இல்லை. அந்த முதல் நாள் வந்து ஆயிஷா நாயகியுடைய படைக்கு நிறைய சேதம் எதிர்பார்க்காத காரணத்தினால. அப்புறம் இரவோடு இரவு ஆலோசனை பண்ணி அடுத்த நாள் வந்து இப்படி இருக்கக்கூடாது, அடுத்த நாள் பதிலடி என்ன செய்யணும், கடுமையா கொடுத்துடணும்னு சொல்லி இவங்க இரவுல போர் செய்ய மாட்டாங்க. அந்த காலத்து சட்டம் மரபு என்னன்னு கேட்டா, சூரியன் மறைஞ்சிட்டா வந்து போர் செய்யறது கிடையாது, எழுதப்படாத ஒப்பந்தம் மாதிரி. யாருமே ராத்திரியில் அட்டாக் பண்ண மாட்டாங்க. என்ன லைட்ல வெளிச்சம் இல்லை, நம்மளே கொண்டு விடுவோம், ரெண்டு பேருக்கு சேஃப்டி இல்லைங்கிறதுனால அது எல்லாருமே அந்த காலத்துல கடைபிடிப்பாங்க, இரவில் போர் செய்வது இல்லைங்கிறத. இரவானவன தூங்கிடுறாங்க, இரவுல யாரும் தாக்குவாங்கன்னு பயம் இல்லாம எல்லாரும் தூங்குவாங்க. ராத்திரி என்ன எல்லாரும் அதை கடைபிடிச்சதுனால யாருக்கும் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில இரண்டாவது நாள் வந்தவன் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மூர்க்கமா முதல்ல அறிவரப்பட்டிருக்கிறாங்களா, இவங்க வெறியோடு வர்றாங்க. இவங்க வந்து கடமைக்கு செய்யறாங்க, ஒருத்தர் உத்தரவுக்காக செய்யறாங்க. அவங்க இதுக்குன்னு மெனக்கட்டு அதுக்குன்னு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு பல தியாகங்கள் செய்து ஒரு செலக்ட் பண்ணப்பட்ட ஒரு கூட்டமாக அவங்க வந்த காரணத்தினால அவங்களுக்கு முன்னாடி இவர் தாக்கு பிடிக்க முடியல. நிறைய இந்த உஸ்மான் இப்னு ஹனீஃபுடைய படையில் உள்ளவர்கள் ஏராளமான பேர் வந்து கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்டவுடனே பயங்கரமான சேதம் அந்த கவர்மெண்ட் தரப்புக்கு ஏற்படுகிறது. ஆயிஷா நாயகர் தரப்புடைய கை ஓங்குகிறது, கவர்மெண்ட் தரப்புடைய நிறைய பேர் கொல்லப்பட்டுறாங்க, பயங்கரமான சேதம் ஏற்பட்டு போயிருது. சேதம் ஏற்பட்டவுடனே ரெண்டு நாள், இந்த ரெண்டாவது நாள் அடி வாங்கின உடனே அவர் சமாதான தூது அனுப்புறார். என்ன சமாதான தூது? அவர் ரொம்ப டெக்னிக்கா டாபிக்கை மாத்தி விடுறாரு. அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, நம்ம ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிருவோம். எப்படி சமாதானம் அப்படின்னு கேட்டா, உங்க கூட தல்காவும் சுபைரும் வந்திருக்கிறாங்க. கூட தல்காவும் சுபைரும் ஆயிஷா நாயகத்தை தூது விடுறாங்க. தல்காவும் சுபைரும் வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் அலி ரலியல்லாஹு ஜனாதிபதி ஒப்புக்கொண்டவர்கள். ஒப்புக்கொண்ட பிறகு துரோகம் பண்ணலாமா? அவங்க தான் பையத் பண்ணி உறுதி பண்ணியிருக்கிறாங்களா இல்லையா? ஒப்புக்கொண்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்க? இப்ப எதிர் வேலை செய்யறாங்க.